மேட்டூர் அணை நூறு அடி நெருங்கியதைத் தொடர்ந்து பதினாறு கண் மதகு பாலத்தில் காவிரி தாயை பூஜை செய்து வழிபாடு செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டது. ஆனால் மேட்டூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு சதாசிவம் அவர்கள் வருவதற்கு முன்பாகவே நீர்வளத்துறை அதிகாரிகள் பூஜை செய்து கிளம்பிவிட்டனர். இதனால் சட்டமன்ற உறுப்பினர் தன்னை யாரோ தூண்டுதலின் பெயரில் அரசு அதிகாரிகள் தொடர்ந்து அவமதிப்பு செய்வதாக நீர்வளத்துறை செயற்பொறியாளர் அலுவலகம் முன்பு சாலையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார். அப்பொழுது நான் தீக்குளிப்பேன் என பேசியது பெரும் பரபரப்பை உருவாக்கியுள்ளது.
நான் வந்து எங்க ஐயா சொல்லிவிட்டேன், இந்த எனக்கு மரியாதை இல்லை, நான் தீ குளிக்கிறேங்க ஐயான்ட்டேன். சட்டமன்ற உறுப்பினர் இந்தியாவுல முதல்ல மதிக்காம நான் அதனால நான் தீ குளிக்கிறேன்.
அரசாங்கம் என்னப்பா தீ குளிக்கிறவங்களுக்கு என்னடா
என்ன அது என்ன தப்பு? பெரிய தீண்டத்தகாத ஆளா நானு சார். உங்களை விட எனக்கு தான் ரைட்ஸ் இருக்குது. நீங்க போட்டதே தப்பு. சட்டமன்ற உறுப்பினர் அது நான் இருக்கிறோம், மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அப்படின்னு பேச சொல்லலாம். மாண்புமிகு அமைச்சர், மாண்புமிகு முதலமைச்சர், மூணு பேர் நாங்க போட்டது போட நான் வரும்போது இருக்கலாம்ல. ஏன் தேட மாட்டி ஓடியாந்தீங்க? தப்பு இல்லையா? யார் உங்களுக்கு வேண்டாம்னு சொன்னது? அதெல்லாம் நாடே சந்தோஷப்படுது, முதலமைச்சர் சந்தோஷப்படுறாரு, நீர்வளத்துறை ஆதார அமைச்சர் சந்தோஷப்படுறாரு, நம்ம டெல்டா விவசாயி சந்தோஷப்படுறாங்க, டேம் திறக்க போறேன்னு. எங்க பூ நான் வரும்போது? சரி சொல்லுங்க.
இது மாதிரி நடக்காம பார்த்துக்கிறேண்ணா, சரிங்களா? அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லைண்ணா. இது மாதிரி நடக்க வேண்டாம் இதுக்கு மேலே.
சரி வந்த வரத்துக்குள்ள ஏன் என்ன என்ன சொல்லு.
அதுதாண்ணா.
ஒரு டேமுக்குள்ளார இப்பதான் தண்ணி வருது, அதிகாரிகள் நூறு பேர் இருக்கலாமா கேளு. ஒரு கிளை செயலாளரோ ஒரு அண்ணா திமுகவோ அல்லது திமுகவோ வந்தா ஏப்பா அரசியல் கட்சியப்ப நடத்துற நீ உன் மேல வந்து கிளைம் பண்ணலாம். ஒரு எம்எல்ஏ வந்தா என்னப்பா பண்ணுவான்? அரசு அதிகாரியை விட நான் வர்றதுதான் பொருத்தமா இருக்கும்
சார். இப்போ அவர் கேட்கறதுக்கு உங்க பதில் என்ன சொன்னீங்கன்னா என்னன்னு பாரு.
சார்.
நேத்து நேத்து மேடம் அது சார் சொன்னது வந்து நாங்கள் தவறாக புரிஞ்சுட்டோம் சார்.
அவரு இருங்க.
இல்ல
ஆ, அதை சொல்லுங்க. அதை
அதனால ஏற்படுற தவறு தான்,
இப்போ
விட்டுட்டு சும்மா அவர் பாட்டு பேசிட்டாங்க, நீ பாட்டு நின்றுக்கிட்டே இருந்தாக்கா இப்படி பொழுதுன்னு நிற்கிறதா?
அதனால ஏற்பட்ட தவறு தானே ஒழிய சார் வந்து வேற வந்து எந்த விதமான இன்டென்ஷனும் கிடையாதுங்க சார்.
இது என்னன்னா ரெண்டாயிரம் சார் மக்கள்
சொல்லிடுறேண்ணா, இதுக்கு மேலே நான் இந்த மாதிரி நடக்காம
சார்
பிரதிநிதி சார்,
பார்த்துக்கிறேண்ணா, சரிங்களா?
எதுனாலும் சொல்லிட்டு சொல்லிட்டே செய்யறோம் சார்.
எல்லாம் சொல்லிடுறேண்ணா,
அதுக்குள்ள ஏன்
இதுக்கு மேல வந்து இது மாதிரி நடக்காம பாத்துக்கிறோம் சார்.
கவனமாக பேசிக்கலாம்ண்ணா, பார்த்துக்கிறேண்ணா.
இல்ல சார், அது வந்து ஒரே ஒரு
சார் இந்த ஒரு தடவை கொஞ்சம் பெரிய மனசு பண்ணுங்க சார்.